திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனநந்தத்தன தனந்த தானன தனநந்தத்தன தனந்த தானன தனநந்தத்தன தனந்த தானன தனதான. மதியன் சத்திரு நிறைந்த மாமுக மயிலஞ் சக்கிலியினங்களாமென மதுரஞ் செப்பிய மடந்தை மேனகை ரதி போல மருவும் பொற்குடம் எழுந்த மாமுலை வளர்வஞ்சிக் கொடி நடந்த வாரண வருதுங்கக்கடலணங்கு போல்பவர் தெருவூடே நிதமிந்தப்படி இருந்து வார் அவர் பொருள் தங்கப்பனி கலந்து போய்வர நெறி தந்திட்டவர் வசங்களாமென உழலாதே நிதி பொங்க பல தவங்களால் உனை மொழியும் புத்திகள் தெரிந்து நான் உனை நிகர் சந்தத்தமிழ் சொரிந்து பாடவும் அருள் தாராய். நதிமிஞ்சச் சடை விரிந்த நாயகன் உமையன்பிற்செய்யும் மிகுந்த பூசனை நலம் என்று குளிர் சிவன் பராபரன் அருள் பாலா. நவகங்கைக்கிணை பகர்ந்த மாமணி நதி பங்கிற்குலவு கந்துகாபுரி நகர் பொங்கித் தழைய வந்து வாழ்வுறு முருகோனே. கெதி தங்கத்தகு கணங்கள் வானவர் அரிகன் சத்தவர் முகுந்த நாவலர் கிளை பொங்க கிருபை புரிந்து வாழ்கென அருள்நாதா. கெருவம் பற்றிகள் விளைந்த சூரொடு தலமெஞ்ச பொருதெழுந்து தீயுகள் கிரவுஞ் சக்கிரி வகிர்ந்த வேலுள பெருமாளே.